ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கன்னி லக்ன நண்பர்களுக்கு ஏழு நாட்களுக்கான பலன், ஜனவரி இருபது முதல் ஜனவரி இருபத்தி ஆறு வரை, சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை ஏழு நாட்களுக்கு நம்முடைய கன்னியா லக்னத்திற்கு சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரமாக நகர்ந்து வரக்கூடிய வகையில எப்படியெல்லாம் பலன் தர்றாருன்னு பார்க்க போறோம். இப்ப கன்னி லக்னத்துல கேது இருக்காரு. லக்னத்திலேயே கேது, நாலாம் இடமான தனுசுல செவ்வாய், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்களும், ஐந்தாம் இடமான மகரத்துல சூரியனும், ஆறாம் இடமான கும்பத்துல சனி கிரகமும், ஏழாம் இடமான மீனத்துல ராகுவும், எட்டாம் இடமான மேஷத்துல குரு கிரகமும் அமையப்பெற்றிருக்கிறார். இப்ப நம்ம கிரகங்கள் இருக்குது அப்படின்னு தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு நம்ம அந்த இடத்த வந்து நல்ல இடம் அப்படின்னு சொல்றோம் ஒழிய, உண்மையிலேயே பலன் தர்றது வந்து அந்த கிரகம் வந்து நிற்கக்கூடிய நட்சத்திரத்துல பலன் தருது, அந்த கிரகம் செல்லக்கூடிய நட்சத்திரத்தின் வழியில பலன் தருது. அப்ப இதில் டெப்தா பார்க்கறதுங்கிறது நம்மளது நட்சத்திர சூத்திர முறை. அந்த வகையில பார்க்கும்போது தான் இன்னும் சொல்ல போனால் உபநட்சத்திர அமைப்பில் பன்னெண்டு பாவ அதிகாரிகளை நம்ம ஜனன ஜாதகம் அடையாளம் காட்டும். அதை வைத்து பார்க்கும்போது தான் துல்லிதமான பலன்களையும் எடுக்க முடியும் என்கின்ற இந்த முறையை வந்து பயன்படுத்துங்கள். இப்போ முதல் நாளான சனிக்கிழமை வந்து கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசியில காலையில எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு சந்திரன் பயணிக்கிறார். நமக்கு அது வந்து ஒன்பதாம் இடம். அதாவது மேஷம் ஒன்னாம் பாதத்துல காலையில எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு முன்னால இருந்த சந்திரன் ரிஷபத்துக்கு வந்துடுறார். நம்மளுடைய கன்னியா லக்னத்துக்கு எட்டுல இருக்கிற சந்திரன் ஒன்பதுக்கு மாறிடுறார். இந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கின்ற காரணத்தினால சூரியனுடைய பலாபலன்களை இன்னைக்கு எப்படி தர்றாருன்னு பார்த்தா, சூரியன் உத்திராட நட்சத்திரமான தன்னுடைய சொந்த நட்சத்திர பலனை தர்றதுனால ஐந்தாம் இடத்தினுடைய பலன்களை தருவார். இப்ப நமக்கு வந்து ஒரு வீட்டில் ஒரு புது விசேஷங்கள் அல்லது வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய, உறவுகளை புதுப்பிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், இதுக்கெல்லாம் சாதகமாக அமையும். ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தையோட சந்தோஷம், அந்த குழந்தையோட மகிழ்ச்சி, அதுபோல் ஒரு கலை சார்ந்த துறைகளில் ஈடுபாடு, ஒரு கோயிலுக்கு போகிறது, அது மாதிரியான ஒரு சந்தோஷ நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமையும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி சாராத துறையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஏற்றம் ஏற்படும். ட்ரேடிங் உற்பத்திக்கு கொஞ்சம் மந்தமாக்கணும். ஜனவரி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை வந்து ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பாக்கியஸ்தானத்துல பயணிக்கிறாரு. மனசுல ஒரு தெம்பு, உற்சாகம், will power, ஆன்ம பலம் இதெல்லாம் அதிகரிக்கும். கோயில், இறை வழிபாடு, தெய்வ நம்பிக்கை மற்றும் நம்ம வந்து பூர்வீகம் சார்ந்த எண்ணங்கள், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இதுக்கெல்லாம் சாதகமாக அமையும். ஒரு நல்ல காரியங்கள், திருமண காரியத்துக்கும் குழந்தை பிறப்புக்கும் உகந்ததாக இன்றைய நட்சத்திரம் அமைகிறது. இதுபோல ஒரு நல்ல தொடர்புகளையும் உறவுகள் சார்ந்த விஷயங்களையும் சாதகமாக இன்றைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து நம்மளுக்கு நாலாம் வீட்டுல இருக்காரு. சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரத்துல இருக்காரு. சுக்கிரனும் அங்கேயே தான் இருக்காரு நாலாம் வீட்டுல. ஆனா பூராட நட்சத்திரத்துக்கு பின்னால உள்ள மூல நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்கோபம், அவசர புத்தி, ஒரு வேகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சீக்கிரம் செய்யணுங்கிற ஒரு அர்ஜென்ட்டை கொடுக்கும். அந்த வகையில உறவுகள் சார்ந்த விதையில பதட்டத்தை ஏற்படுத்தி கூடாது. அது புது சம புதுசான உறவுகளோ அல்லது தாயார் வழி, சகோதர வழி உறவுகளோ எதா இருந்தாலும் அந்த பதட்டம் வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் நம்மளுக்கு அக்ரெசிவாக வேலை செய்யும், அது ரிவர்ஸாக வேலை செய்யும். அதனால வந்து கொஞ்சம் அதிருப்தியான மனநிலை ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு உற்பத்தி லைனில் தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு ஒரு பெயிண்டிங் சம்மந்தப்பட்டது, ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்டது, கட்டுமான துறையில் இருக்கவங்களுக்கு, கட்டடத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன் செய்கிறவங்க, சாஃப்ட்வேர் வியாபாரம் பண்ணுறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் தயாரிக்கிறவங்க எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். தொழிலுக்கு நன்றாக இருக்கும். உறவுக்கு அவரவர்களுடைய மனநிலையில கொஞ்சம் சஞ்சலத்தை அகற்றிக் கொள்ள வேண்டும். அடுத்து ஜனவரி இருபத்தி மூன்று திருவாதிரை நட்சத்திரம், அதாவது செவ்வாய்க்கிழமை. திருவாதிரை என்பது நமக்கு பத்தாம் இடமான மிதுன ராசியில இருக்கு. இந்த பத்தாம் இடத்துல சந்திரன் வரும் பொழுது ராகு எங்க இருக்காருன்னு பார்த்தா ஏழாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்துல தான் இருக்காரு. அப்ப ஒரு கூட்டு ஒப்பந்தங்கள், ஒரு புதிய நபர்களை சந்திக்கிறது, புதுசா அவர்கிட்ட டீல் பேசுறது, கஸ்டமர்னால வரக்கூடிய ஆதாயம், ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறது, ஒப்பந்தம் எடுக்கிறதுக்கெல்லாம் நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் அதில் ராகு அப்படிங்கிறது என்னென்னா ஒரு மாதிரி பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் புதுசாக நான் ஒரு நபரை சந்திக்கிறோம் அப்படின்னா அவரை பிரம்மாண்டமாக நினச்சி ஏமாந்து போகிற காரியமும் நடக்கும். அப்போ நம்ம ஜாதகத்தில் ராகு நல்லவரா கெட்டவராங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டா தான் இதில் வந்து கரெக்டாக நீங்கள் பலன் எடுக்க முடியும். இப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம பிறந்த ஜாதகப்படி நமக்கு எட்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ ராகு இருந்தது அப்படின்னா அன்றைய நட்சத்திரம் உங்களுக்கு தோல்வியை தரும், நஷ்டத்தை தரும், கஷ்டத்தை தரும். அந்த நட்சத்திரத்துல நாம பிறரை நம்புறாரு, பிறரை ஒரு புதுமுகம் வருது அல்லது புது பிஸ்னஸ் வருது, டீல் வருது அப்படின்னு நம்ம பண்ணி நம்பி பண்ணும்போது நமக்கு ஏற்கனவே அவர் பாதகத்தை தருபவராக இருப்பதனால் அந்த நட்சத்திரம் நம்மளை வீழ்ச்சியை சந்திக்க வைக்கும். இதையெல்லாம் வந்து கொஞ்சம் டெப்த்தாக பார்த்து புரிஞ்சு நம்ம டீல் பண்ணணும். அடுத்த நாள் புதன்கிழமை ஜனவரி இருபத்தி நாலு புனர்பூசம் நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். பத்தாம் வீட்டுல சந்திரன் குரு மாதிரி செயல்படுறார். இப்ப குரு பகவான் நம்மளுக்கு எட்டுல இருக்காரு, கேதுனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. இனம் புரியாத கொஞ்சம் பலவீனம் ஏற்படும், உடல் சோர்வு, அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள்ள ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு கௌரவத்துல வந்து ஒரு குறைபாடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து கரெக்டாக யாரும் அங்கீகாரம் பண்ணி நம்மளை வந்து ஒரு நம்மக்கிட்ட சொல்லி ஒரு இணக்கமாக செயல்படுறாங்களாங்கிறதுல டவுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் கூட இந்த எட்டாம் இடத்துல குருவானவராக இருக்கப்படினால அது ஒரு மைல்டாக போயிடும், ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் கொடுக்காது. இருந்த போதிலும் இன்னைக்கு புது முயற்சிகள், புது நபர்களை சந்தித்தல், புதுசாக செய்யக்கூடிய காரியங்களை தவிர்த்துருங்க. இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து கடகராசிக்கு சந்திரன் மாறிடுறது. மிதுன ராசியிலிருந்து கடகராசி, அது வந்து பூச நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். அப்ப சனி பகவான் எங்க இருக்காரு? நமக்கு ஆறாம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. வேலைக்கு ரொம்ப அற்புதமான நாள். பண வரவுக்கு, சொந்த உற்பத்தி தொழில், கான்ட்ராக்டு மற்றும் உணவு, உடை, மருந்து சார்ந்த ஜாப் ஒர்க்கு, இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கடைசி நாளான இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். பதினொன்றாம் இடத்துல கடகராசியில புதன் மாதிரி சந்திரன் வேலை செய்கிறாரு. புதன் நமக்கு நாலாம் வீட்டில் இருக்காரு. அதனால இன்னைக்கும் உற்பத்தி சார்ந்த துறைகள் நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்க, ஒரு டீச்சராக இருக்கீங்க, ஒரு இன்ஸ்டியூட் நடத்துகிறீங்க, ஒரு உற்பத்தி ஸ்தாபனம் நடத்துகிறீங்க, அது கம்ப்யூட்டர் சாதனங்கள், அதாவது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, புக்ஸு, ஸ்டேஷ்னரிஸு, மற்றும் இப்போ தளவாட பொருட்கள், இப்போ நம்ம கருவிகள், உதிரி பாகங்கள், கட்டுமானத்துறை எல்லாத்துக்குமே இது சிறப்பாக இருக்கும். கடைசி நாள் நல்ல நாள். அப்போ நமக்கு ஒரு கிரகம் என்பது ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வழியாக பயணிக்கிறதன் மூலம்தான் பலன் தருதுங்கிற உண்மை புரியும். நம்ம ஜனன ஜாதகத்தில் அது உபநட்சத்திரமாக வேலை செய்யும். அந்த பன்னெண்டு பாவ உபநட்சத்திரத்தில் தெரிந்து கொண்டு இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தும் போது இன்னும் உங்களுக்கு அக்யூரசி அதிகமாக கிடைச்சி நம்ம கேள்விகளுக்கான பதில்களை அது தரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.